முன்னாள் பாரத பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் மறைவிற்கு நீலகிரி மாவட்டம் ஊட்டி காஃபி ஹவுஸ் சதுக்கத்தில் அவரது திருவுருவப் படத்திற்கு ஊட்டி சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ் அவர்கள் தலைமையில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் பொதுச் செயலாளர் உதகை ரவிக்குமார், ரஃபீக், மாவட்ட ஊடக பிரிவு தலைவர் மணேஷ் சந்திரன், congress மாவட்ட மகளிர் அணி தலைவர் நகரமன்ற உறுப்பினர் ராஜேஸ்வரி பாபு, நகரமன்ற உறுப்பினர் ரஜினி மற்றும் congress தொண்டர்கள் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார்கள்.
நமது பாரத பிரதமர் அவர்கள் பொருளாதார மேதை. அவர்கள் இந்தியாவிற்கு, நமது நாட்டிற்கு பைனான்ஸ் மினிஸ்டராக பதவியேற்கும் போது நமது நாடு பின்தங்கி இருந்தது. அவர் பைனான்ஸ் மினிஸ்டராக பதவியேற்ற பிறகு நமது நாட்டை மேலே மேலே கொண்டு சென்றார். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நமது கூட்டணி, congress கூட்டணி வெற்றி பெறும் போது யார் பிரதமராக வர வேண்டும் என்று ஆலோசனை செய்து கொண்டிருக்கும் பொழுது நமது மேடம் அம்மா, நமது congress தலைவி அவர்கள் மன்மோகன் சிங் வந்தாதால் நமது நாடு செழிக்கும், நமது நாடு நல்லா இருக்கும் என்று அவர்கள் அந்த பதவியை விட்டு கொடுத்து நமது தலைவரை தேசிய இந்திய தேசிய இந்திய நாடுக்கு பிரதமராக அறிவித்தார்கள்.
நம்முடைய பொருளாதார மேதை மற்றும் முன்னாள் பாரத பிரதமர் திரு மன்மோகன் சிங் அவர்களுக்கு இந்த அஞ்சலி செலுத்தப்பட்ட நிலையில இன்று மாலை ஆறு மணி வரை பொதுமக்களின் அஞ்சலி செலுத்துவதற்காக இந்த இடத்தை அமைத்துள்ளோம்.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.